இறையிரக்கத்தின் அப்போஸ்தலர் என்று அழைக்கப்படும் புனித பவுஸ்தினாவின் திருவிழாவை திரு அவை இன்று கொண்டாடுகின்றது. 1930ஆம் ஆண்டிலிருந்து 1938ஆம் ஆண்டு வரை ஆண்டவராகிய இயேசு இவருக்கு இறையிரக்க அரசராக காட்சியளித்தார். வெண்ணிற ஆடையோடு தம் இதயத்திலிருந்து சிவப்பு மற்றும் வெண்ணிற ஒளிக்கதிர்களோடு இவருக்கு காட்சியளித்து இக்காட்சியை திருவுருவ படமாக வரையுமாறும் அதன் அடியில் இயேசுவே உம்மீது நான் நம்பிக்கை வைக்கின்றேன் என்று எழுதுமாறும் இறைவன் இயேசு இவருக்கு காட்சியளித்தார். மேலும் இறையிறக்க ஞாயிறை உயிர்ப்பு ஞாயிறுக்கு பின்வரும் ஞாயிறில் கொண்டாட வேண்டும் என்றும் இயேசு இவருக்கு பணித்தார். இவை அனைத்தையும் புனித பவுஸ்தினா தன் நாட்குறிப்பில் எழுதியிருக்கிறார். ஒரு பாவியின் சீர்கேடு எந்த அளவிற்கு அதிகமாக உள்ளதோ அதைவிட பாவிக்கு இறைவனுடைய இரக்கத்தை பெறும் உரிமையும் அதிகமாக இருக்கின்றது என்று இவர் தனது நாட்குறிப்பில் கூறியுள்ளார். இவர் காச நோயினால் பாதிக்கப்பட்டு தனது 33ஆம் வயதில் இறந்தார். இவருக்கு திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் புனிதர் பட்டம் வழங்கினார்.